மோனிஷா என்ன பண்ணுற?
அம்மா முருங்கைக்காய் தான் பெருக்கிட்டு இருக்கோம். பெரிய மரத்தில் உடச்சிங்கள, நேற்று சின்ன மரத்தில் உடச்சிங்கள, இன்னைக்கு பெரிய மரத்தில் உடச்சிட்டு இருக்கோம். ஆனால் பெரிய மரத்தில் காய் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் மழை பெஞ்சனால, இப்போ 3 நாளாக மழை பெஞ்சனால பூரா காயிலையும் பிசுன்னு வந்துருச்சு. பாதிக்கு பாதி காய் வேஸ்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு. மழை வந்து எல்லா காய்க்கும் பிசுன்னு வந்துருச்சு. ஒவ்வொரு இது வந்து பூச்சி கடிக்கும், பூச்சி கொத்துமா அதுலேருந்து பிசுன்னு வரும். இது வந்து மழை பெஞ்சா பிசுன்னு வர்றது. பார்த்துக்கோங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், முருங்கைக்காய் உடச்சி முடிச்சிட்டோம். மூட்டை போட்டுட்டு அள்ளிட்டு போகணுன்னு. பாய்.
48 ரூபாய்க்கு இந்த பிள்ளைய விற்கணும்னு நினைக்கிறீங்க? இல்ல.
8 கிலோ வந்தாலும் சரி, 6 ரூபாய் கிலோ.
என்ன அது?
48 ரூபாய்க்கு போதும் அந்த பிள்ளை.
உன் பிள்ளைய 48 ரூபாய்க்கு உங்க அண்ணன் விற்கிதான்.
மூட்டைக்குள்ள தச்சு விட்டோம்னா சரி, 8 கிலோ சேர்த்து வரும்.